அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசியினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். நவம்பர் மாத கிரக நிலைகள்: கடக ராசியில் குரு வக்கிரம், சிம்ம ராசியில் கேது, துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரனின் இணைவு, விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கிரம். ரிஷப ராசிக்கு மாத முற்பாதியில் ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது சாதகமான அமைப்பு. பதினேழாம் தேதி அவர் ஏழாம் இடத்துக்கு செல்கிறார், சரியில்லை. எடுக்கும் முயற்சிகளில் தற்சமயம் அனுகூலம் கிடைக்கும். அரசு அரசியல் துறை அன்பர்களுக்கு வெற்றி பெறலாம். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு நன்றாக தேர்வு எழுதி அரசு உத்தியோகத்தினை பெறலாம். பண வரவுகள் தேவைக்கு ஏற்றபடி அமைந்து குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். சனி வக்ரகதியில் இருப்பதாலும் ஏழில் செவ்வாய் இருப்பதாலும் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். வார்த்தைகளில் கவனம் வேண்டும். நல்லதே செய்தாலும் பொல்லாப்பு, கெட்ட பெயர். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். அக்னி கிரகம் செவ்வாய் ஏழில் இருப்பதால் பேச்சில் சூடு பறக்கும். உத்தியோகஸ்தர்கள் திறமையாக செயல்பட்டு உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுதல்களை பெறுவீர்கள். தொழில் வியாபார ரீதியாக இருந்த போட்டிகள் அனைத்தும் குறையும். வரவேண்டிய பாக்கிகள் தங்களுக்கு வந்து சேரும். நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நான்கு இருபத்தி ஏழு வரை சந்திராஷ்டமம். அன்றைய தினத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்மை. உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். மற்றவர்களுடைய வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். தொழில் வியாபாரம் நன்மை அளிக்கும். தொழில் முதலீடுகளில் நன்றாக வருமானம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். வியாபாரம் நன்மை. கலைத்துறை சற்று சிரமம்தான். கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு வருமான குறைவு உண்டாகும். சற்று கவனம் தேவை. அரசியல் துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு நன்மை. ஏனென்றால் பதினாறாம் தேதி வரை சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறார். அதன் பிறகு சாதகம் இல்லை. மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் புதன் சாதகமாக இருக்கிறது. படிப்பில் நன்றாக கவனம் செலுத்துவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுகளை பெறுவர். விவசாயம் நன்மை அளிக்கும். விவசாயம் விளைச்சல் நன்றாக இருக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். பெண்களுக்கு நரம்பு தளர்ச்சி உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.